வருவோம். வ உ சி அப்படின்னு ஒருத்தர் இருந்தார் தெரியுமா? ஆங்கில ஏகாதிபத்தியத்தை குத்தி பார்த்த வைர ஊசி வ உ சி என்று பதிவு செய்கிறார்கள். அவ்வளோ சொத்து எல்லாத்தையும் வித்தாச்சு. லட்ச லட்சமா சம்பாதிக்கக்கூடிய வழக்கறிஞர் பதவி அதையும் விட்டாச்சு. அவ்வளவு சொத்தையும் வித்து ஆங்கிலேயர்களுக்கு எதிராக சுயமா ஒரு சுதேசி கப்பல் விட்டார். கப்பலோட்டிய தமிழன் பேர் வச்சுட்டாங்க. அவரை தூக்கி ஜெயிலில் போட்டாங்க, செக்கு இழுக்க வச்சாங்க. உசுரை கொடுத்து செக்கு இழுக்கிறார். சாப்பிட்ற சாப்பாட்டில் மண் அள்ளி போடுவாங்க, அதையும் சகித்து கொண்டு சாப்பிட்டார். செக்கு இழுக்கும் போது உங்களுக்கு வலிக்கலையான்னு கூட உள்ளவங்க கேட்குறாங்க. நான் செக்கையா இழுக்கிறேன், என் பாரத மாதா அமர்ந்திருக்கிற தேரை அல்லவா இழுக்கிறேன் என்று சொன்னவர் அந்த செக்கிழுத்த செம்மல் வ உ சி. அத்தனை ஆண்டு ஜெயிலில் கடந்துட்டு வெளியில வர்றார். எத்தனை பேர் போகணும்? சொத்தை இழந்தாச்சு. அவர் வாங்கின கப்பலையும் ஆங்கிலேயருக்கே நம்ம வித்துட்டோம். ரொம்ப விவரம் நம்ம. அவர் உள்ள போன உடனே செக்கிழுத்து உடம்பு போடா போச்சு, தொழில் இல்லை, ஒன்றும் இல்லை, ஜெயிலிருந்து வெளியில வர்றார். வரவேற்க எத்தனை பேருங்க போகணும்? ஒரு சினிமா நடிகருடைய படம் வருகிறது என்றால் முதல் நாள் முதல் ஷோ எத்தனை பேர் போகிறோம்? நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்களா இவங்கெல்லாம்? எத்தனை பேர் போகிறோம்? அடிச்சு பிடிச்சி ரெண்டாயிரம் ரூபாய் டிக்கெட்டு கொடுத்து தேட்டர் கொள்ளாத அளவுக்கு போகிறோம் இல்லையா? நம்ம இளைஞர்கள் போகிறார்கள் இல்லையா? அன்னைக்கு வ உ சி ஜெயிலிருந்து வரும்போது வரவேற்ற ஒரே மனிதர் சுப்பிரமணிய சிவா மட்டும்தான். சுப்பிரமணிய சிவா மட்டும்தான் வெளியில நின்றுருக்கிறார். எவ்வளோ அதிர்ச்சியாக இருந்திருக்கும் வ உ சிக்கு. நம்மளை பார்க்க நம்ம மக்கள்லாம் வந்திருப்பாங்கன்னு தான் நம்ம வெளியில ஓடியாந்துருப்பான். தன் உடம்பு இற்று போனாலும் பரவாயில்லை, தன் உயிர் இழந்தாலும் பரவாயில்லை, என் மக்கள் எனக்காக இருக்கிறார்கள் என்று நம்பியிருப்பார்ல அந்த ஆள். எப்படி இருந்திருக்கும்? மண்ணெண்ண கடை வச்சு பிழைச்சிருக்கிறாருங்க கடைசி காலத்துல. அவர் சாகும்போது கூட என் மக்கள் என்னை ஏமாற்றி விட்டார்கள்னு அவர் சொல்லவே இல்லை. அவர் எதுக்காக வருத்தப்பட்டார் தெரியுமா? இந்த சுதந்திரத்தை நான் பார்க்காமலே இறந்து போகிறேனே என்றுதான் வருத்தப்பட்டாரே தவிர மக்கள் மேல் எந்த ஒரு குற்றச்சாட்டையும் அவர் சுமத்தவில்லை. இன்னைக்கு வ உ சியை பத்தி நம்ம யாராவது சொல்றோமா? ஒரு பகத்சிங்குக்கும் ஒரு சேகுவேராவுக்கும் இருக்கிற மரியாதை வ உ சிக்கு இந்த மண்ணில் இருக்கிறதா? இல்லை. ஏன்? அவர் அந்த ஜாதிக்காரர். ஆ அவர் செக்கிழுக்கும் போது புள்ளமார் வாழ்க புள்ளமார் வாழ்கன்னு இழுத்தாரு, இந்திய தாய் வாழ்கன்னு தானங்க இழுத்தாரு. எல்லா நல்ல மனிதர்களையும் ஜாதிக்கு பின்னால் மதத்துக்கு பின்னால் ஒதுக்கி விட்டோம் என்றால் எப்படி இந்த நாடு உருப்படும்? எனக்கே அது யோசிச்சு.